ஒரு பச்சை காட்டுல ஒரு சிவப்பு ரோஜா பூவும் அதோட நண்பன் வண்ணமயமான பட்டாம்பூச்சியும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரோஜா மணம் கொடுக்கும், பட்டாம்பூச்சி தேன் சுவைக்கும். ஒரு நாள் பட்டாம்பூச்சி வெளியில போய் திரும்பி வந்தப்போ ரோஜா ஒரு தேனியோட நட்பா பேசிக்கிட்டு இருக்கிறத பாத்துச்சு. உடனே பட்டாம்பூச்சிக்கு பொறாமை வந்துச்சு. நீ ஏன் என்னை தவிர இன்னொருத்தர் கூட நட்பா இருக்கிற அப்படின்னு கோவமா கேட்டுச்சு. ரோஜா அமைதியா சொல்லுச்சு, நண்பா, நான் எல்லா உயிர்களுக்கும் என்னோட அழகையும் மணத்தையும் பகிர்ந்து கொடுக்கிறேன். அந்த தேனியும் மனிதர்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. நட்பு பகிர்ந்து கொள்ளப்படணும். பட்டாம்பூச்சிக்கு தன்னோட தப்பு புரிஞ்சிச்சு. என்னோட பொறாமை குணம் உன்னை அவமதிச்சிடுச்சு அப்படின்னு வருத்தத்தோட சொல்லுச்சு. ரோஜா புன்னகையோட சொல்லுச்சு, உன்னோட பொறாமையே உனக்கு போதுமான தண்டனைதான். திருவள்ளுவர் சொன்னாரு, அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து பொறாமையே மனுஷனுக்கு துன்பம் கொடுக்கும். பட்டாம்பூச்சிக்கு புரிஞ்சிச்சு, இனிமே நான் யாரையும் பொறாமைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சு. அன்னைக்கு முதல் ரோஜா, பட்டாம்பூச்சி, தேனி எல்லாரும் சேர்ந்து நல்ல நட்பா இருந்தாங்க. பாடம்: பொறாமை நம்மள துன்பத்துல ஆழ்த்தும். நட்பை பகிர்ந்து கொள்றதுல தப்பில்லை. ஆனா குட்டீஸ், இதுதான் கதையோட முடிவா? இல்லை இல்லை, இன்னும் ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அந்த தேனி ஏன் அன்னைக்கு ரோஜா பூவோட வந்து பேசுச்சு தெரியுமா? அதோட கையில ஒரு மாயாஜால செய்தி இருந்துச்சு. அது என்ன செய்தி? இன்னும் காட்டுல என்னென்ன அற்புதமான விஷயங்கள் நடந்துச்சு? பட்டாம்பூச்சி எப்படி ஒரு ஹீரோவா மாறுச்சு? வாங்க குட்டீஸ், இந்த கலக்கலான முழு கதையையும் கேட்க லாங் வீடியோ பாருங்க. அங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அடிக்கடி சர்ப்ரைஸ் இருக்கு.